வணக்கம். எழுந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தினத்திற்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தயாரித்த அறிக்கை ஜெனீவாவில் இன்று சமர்ப்பிப்பு. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெலியத்த பிரதேச சபை உறுப்பினர் வைத்தியசாலையில் அனுமதி. மன்னார் ஊர்மலை கடற்கரையோரத்தில் நூற்றி ஐம்பது கிலோகிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டது. மின்சார தடைக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என மின்சக்தி அமைச்சு தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் தயாரித்த அறிக்கை ஜெனீவாவில் இன்றைய தினம் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
மனித உரிமைகள் பேரவையின் முதலாவது அமர்வின் போது இன்று இந்த அறிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அலுவலகம் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி இலங்கை தொடர்பில் அமெரிக்க தலைமையிலான நாடுகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தீர்மானம் ஒன்றை முன்வைத்தன. இந்த தீர்மானத்திற்கு இலங்கையும் இணை அனுசரணை வழங்கியது. இந்த தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான கால அவகாசம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற மனித உரிமைகள் பேரவையின் போது இரண்டு வருடங்களால் நீடிக்கப்பட்டது. இதற்கமைய இந்த தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட்டதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று முழுமையான அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளார். இந்த அறிக்கைக்கு அமைவாக இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகள் தீர்மானிக்கப்படவுள்ளன. இதேவேளை இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலான பிரேரணையொன்றை பிரித்தானியா உள்ளிட்ட சில நாடுகள் இம்முறை கூட்டத்தொடரில் முன்வைக்க உள்ளன. இந்த பிரேரணைக்கும் இலங்கை இணை அனுசரணை வழங்கி குறித்த நடவடிக்கைகளில் முன்னெடுப்பதற்காக மேலும் இரண்டு வருட கால அவகாசத்தை கோருவதற்கு தயார் என அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தது.
திருத்தப்பட்ட நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது மின்பிறப்பாக்கி நேற்றிரவு தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது.
இதனால் இன்று முதல் மின்சாரம் துண்டிக்கப்பட மாட்டாது என மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷன ஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
දෙවනි ජනයන්ත්‍රය ඊයේ රාත්‍රියේ සිට පද්ධතියට සම්බන්ධ කර ගැනීම කටයුතු සිදු වෙලා
இரண்டாவது மின்பிறப்பாக்கி நேற்றிரவு மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. இது முழு வினைத்திறனுடனும் செயற்படும். மின்பிறப்பாக்கி செயலிழந்தமை காரணமாக பல பகுதிகளில் மின் துண்டிப்பு ஏற்பட்டதை எம்மால் அவதானிக்க முடிந்தது. நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தப் பணிகளை தொடர்ந்து இயல்பு நிலை திரும்பியுள்ளது. தற்போது மின்சார துண்டிப்பு வழமைக்கு திரும்பியுள்ளது.
පද්ධතිය ලැබීම පවතිනවා. ඒ තත්ත්වය තුළ විදුලි බිඳ වැටීම් නැවතී තිබෙනවා.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது மின்பிறப்பாக்கி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நேற்று முன்தினம் முற்பகல் பதினொரு மணியளவில் செயலிழந்தது. இதனால் இருநூற்று எழுபது மெகாவோல்ட் மின்சாரம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்படவில்லை. இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது.
தலைமன்னார் ஊர்மலை கடற்கரையோரத்தில் சுமார் நூற்றி ஐம்பது கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டது. கரையோர பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து மூடிகளை இன்று காலை சோதனையிட்ட போதே கேரள கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்தனர். ஐந்து மூடிகளிலும் பொதியிடப்பட்டவாறு கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான கடுவல பபி என அழைக்கப்படும் இசுரு சமிந்த சமரதுங்க கடுவல பிட்டுகல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து சுமார் அறுநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஒரு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவன் குணசேகர தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் அங்கடு லோகாவின் உதவியாளர் என தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் நால்வர் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொஸ்கம, தெமட்டகொட மற்றும் வீரகுல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்று பத்து கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை கொஸ்லந்த மகலந்த பகுதியில் ஒரு ஏக்கரில் கஞ்சா பயிற்சியை மேற்கொண்டு வந்த சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து எரிவாயு சிலிண்டர் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் நானூறு கிராம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தி எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி சர்வமத தலைவர்களால் முன்னெடுக்கவுள்ள பேரணி தொடர்பிலான ஊடக சந்திப்பு கொழும்பில் இடம்பெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை உட்பட சர்வமத தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ ව්‍යසනය නතර කරන්නට විවිධ පියවර ගනිමින් සිටින. ඒවා ගැන අපි සන්තෝෂ වෙනවා. ඒ අයට ස්තුතිවන්ත වෙනවා.
போதைப்பொருள் அளிப்பது தொடர்பில் பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது தொடர்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது நன்றிகளையும் தெரிவிக்கின்றோம். எனினும் சிறிது காலம் செல்லும் போது இது தொடர்பிலான அவதானம் குறைவடையக்கூடும். எனவே மீண்டும் நிலைமை மோசமடைய வாய்ப்புகள் உள்ளன. எமது நாட்டில் உள்ள சட்டங்களில் சில குறைபாடுகள் காணப்படுகின்றன. இவ்வாறு காணப்படும் சட்ட குறைபாடுகளை பூர்த்தி செய்து போதைப் பொருளை நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். இது தனியொருவரை பாதிக்கும் பிரச்சினை அல்ல. இது முழு நாட்டையும் அனைத்து சமூகங்களையும் பாதிக்கும் பிரச்சினை.
එක කණ්ඩායමකට විතරක් බලපාන ප්‍රශ්නයක් නෙමෙයි, මේක මුළු රටටම අපේ සියලුම ජාතීන්ට බලපාන, සියලුම ආගමිකයන්ට බලපාන ප්‍රශ්නයක් හැටියට අපි මේ හඬ නැගීම කරනවා.
ஹம்பாந்தோட்டையில் மேற்கொள்ளப்படவுள்ள இரண்டு முதலீடுகள் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் சந்திப்பு கொழும்பில் இடம்பெற்றது. இதன்போது அமைச்சர் நரேன் பண்டார இவ்வாறான கருத்தினை பதிவு செய்தார்.
ඩොලර් මිලියන තුන්දාස් අටසිය පනහක් ඍජු විදේශ ආයෝජනයක් වන
மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டில் சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை நிர்மாணிக்க செலவிடப்பட்ட நிதியை விட மூன்று மடங்கு அதிகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுதான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமே அது. அதேபோன்று ஐந்து மடங்கான வெளியீடு இங்குள்ளது. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக நாளொன்றிற்கு இரண்டு லட்சம் பரல்கள், நாளொன்றிற்கு இரண்டு லட்சம் பீப்பாய் உற்பத்தி மேற்கொள்ள முடியும். நாற்பத்தி நான்கு மாதங்களில் பணிகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளோம். இந்த நிறுவனம் எழுபது வீதம் சிங்கப்பூருக்கு உரித்தானது. அதேபோன்று முப்பது வீதம் ஓமானுக்கு உரித்தானது.
පෙට්‍රෝලියම් එකට වෙන්න පුළුවන්, ලංකා I O C සමාගමට වෙන්න පුළුවන්. තරඟකාරී මිල ගණන් ඉදිරිපත් කරලා මේ තෙල් පිපහදුවෙන් මිල දී ගැනීමේ හැකියාව තියෙනවා. වැදගත්ම කාරණය තමයි මේ සිදුවෙන්නේ මිරිජ්ජවල අපනයන සැකසුම් කලාපේ අපේ ආයෝජන මණ්ඩලයට අයිති.
பெலியத்த பலந்தர மோதிரவான பகுதியில் வீட்டின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டில் பெலியத்த பிரதேச சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் கபல அமரகோன் காயமடைந்துள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். காயமடைந்த பிரதேச சபை உறுப்பினர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வவுனியா நெலுங்குளம் பகுதியில் கிணற்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இன்று காலை சடலம் மீட்கப்பட்டது. குறித்த பெண்ணின் வீட்டிற்கு அருகில் இருந்த கிணற்றிலிருந்தே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முப்பத்தி இரண்டு வயதான குறித்த பெண்ணின் கழுத்து பகுதியில் வெட்டுக்காயங்கள் காணப்படுவதுடன் வீட்டின் சுவரிலும் இரத்த கரைகள் காணப்படுகின்றன. பதினொன்று மற்றும் ஐந்து வயதான இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையில் நெல்குளம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்குட்பட்ட பொதுச்சந்தையாளர்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினால் அதிகரித்த வரி கோரப்படுவதாக தெரிவித்து இன்று காலை இந்த ஆர்ப்பாட்டம் வலுப்பெற்றது. பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது.
நாலு வருஷமா சந்தை நடக்க மக்களுக்கு ஒரு இடை பிரதேச நடத்தைக்கு ஒரு இடையூறும் இல்லை. இப்போ நாங்கள் இந்த ஒன்றரை மாசமாக அங்கே வரி பிரச்சனை வந்து விற்க நாங்கள் சட்டவிரோதமாக மீன் போட்டு விற்கிறோம், எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட முடியும். இந்த நோட்டீஸ் பிரதேச சபையால் வந்து இங்கே ஒட்டப்பட்டது. இது ஒட்டப்பட்டதுக்கு நீங்கள் மக்கள் அவ்வளோ பேரும் சாட்சி.
இந்த சந்தையில் இருபத்தஞ்சி வரியமாக நாங்கள் வியாபாரம் செய்து இவ்வளோ பதிமூன்று பதினாலு பேருக்கிட்ட இந்த ரோட்டு வழியை தான் முதலில் எல்லாம் விற்று கொண்டிருந்த நாங்கள். இன்றைய பேருந்து எங்களுக்கு ஒரு சந்தையை ஒதுக்கி பட்டு தந்து இதில் நீங்கள் வியாபாரம் செய்யுங்கோ, நீங்கள் வரிகளை இப்படித்தான் கொடுங்கோ என்று சொல்லி இருபது ரூபாயிலிருந்து நூறுரூவாயிலிருந்து ஐம்பது ரூபாய் அப்படி எல்லாம் வந்து கடைசியாக இருநூறுவாய்க்கு வந்து நாலு ரூபாய்க்கு வந்து இப்போ இவ இவ ப பத்து ரூபாயில நிற்கணும். இப்போ பத்து ரூபாயில நிற்கணும். எங்களோட தொழில்கள் எல்லாம் நான் ப சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது.
மட்டக்களப்பு செங்கலடி பகுதி விவசாயிகள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர்.
செங்கலடி பதுளை சங்குநாத குல சந்தையில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நீர்ப்பாசன பிரிவில் உள்ள சங்குநாத குளத்திலிருந்து நீர் வெளியேறும் வாய்க்காலை மறித்து நீர்ப்பாசன திணைக்களம் புனரமைப்பு செய்துள்ளமையினால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சுமார் மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் செய்கைக்குரிய நீர் கிடைக்காமல் போயுள்ளதாகவும் விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
இந்த குளத்தை நம்பி, இந்த கட்டை நம்பி செஞ்சாக்கள் அவ்வளோ பேருமே நஷ்டப்பட்டுட்டாங்க. கூடுதலான நஷ்டம் அடைஞ்சி இந்த ஆரம்ப கூட்டத்தில் எங்களுக்கு ஜிஏ நடந்த கூட்டத்தில் எங்களுக்கு இந்த இருபத்தஞ்சாம் தேதி இதுக்கு இடையில உங்களுக்கு நான் உங்களுக்கு முழு விஷயத்தையும் செஞ்சு வருவோம் உண்டு. அத்தனை பேர் இந்த வாக்கு அளித்தாங்க. எந்த விதமான வேலையும் நடக்கலை.
கட்டுக்கு பலகை போட்டால் மாத்திரம் குளத்திலே தண்ணி ஏறும். பண்டாரக்கட்டை திருப்பி திறந்து விட்டால் குளத்திலே இருக்கின்ற தண்ணி அவ்வளவும் வீணாக ஆற்றிலே போய்விடும். ஆகவே இந்த குளத்தால் பொதுமக்களும் நன்மை அடைய முடியாது. ஏனென்றால் குளம் துப்புரவு செய்யப்படவில்லை. அதில் அவர்கள் மீன்பிடி மீன்பிடி வாழ்வாதாரமும் செய்ய முடியாது. குடிநீரும் அந்த குளத்துக்கு அருகாமையிலே இருக்கின்ற பொதுமக்களுக்கு குடிநீர் வசதியும் பெற முடியாது.
மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஆசிய பசிபிக் வலய பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்ற இலங்கை அணி நேற்றிரவு நாடு திரும்பியது.
ஆசிய பசிபிக் வலய பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் ஆஸ்திரேலியாவின் கோல்ட் கோஸ்ட் நகரில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் இலங்கை வீர வீராங்கனைகள் மொத்தமாக இருபத்தி ஒன்பது பதக்கங்களை சுவீகரித்தனர். அதில் பதினெட்டு தங்கம், எட்டு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்கள் உள்ளடங்கின. ரன்சிலு ஜெயதிலக, பிரதீப் குமார, ஹிராங் ஜெயசாந்த் ஆகியோர் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று ஆடவர் பகிரங்க சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினர். தில்ருக்ஷி குமாரி நாற்பத்தி எட்டு கிலோகிராம் எடைப்பிரிவில் தங்கப்பதக்கத்தையும், ரந்துனு கீதிகா அறுபத்தி மூன்று கிலோகிராம் எடைப்பிரிவில் வெள்ளிப்பதக்கத்தையும் வெற்றி கொண்டு மகளிர் பகிரங்க பிரிவில் இரண்டாம் இடத்தை அடைந்தனர்.
இது உலக சாம்பியன்ஷிப்புக்கு தகுதி பெறுவதற்கான போட்டித் தொடராகவே அமைந்தது. நாம் சகலரும் பதக்கங்களை வென்றோம். அதனூடாக இருபத்தி ஒன்பது நாடுகளை வென்றி ஆடவர் பகிரங்க சாம்பியன் பட்டத்தை எம்மால் வெற்றி கொள்ள முடிந்தது. மகளிர் அணி இரண்டாம் இடத்தை பிடித்தது. ஆசிய பசிபிக் வலயத்தில் இலங்கை முதற் தடவையாக இந்த போட்டிகளில் சாம்பியன் ஆகியுள்ளது.
எம்முடைய வெற்றி அதிசிறப்பானது. நானூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர். ஆஸ்திரேலியா, இந்தியா, நியூசிலாந்து, மொங்கோலியா போன்ற பிரசித்தி பெற்ற நாடுகள் இதில் போட்டியிட்டன.
அந்த விளையாட்டுத்தோட நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து மனிதர்கள் சக்தி தொலைக்காட்சி வழங்கும் திரைப்படத்துடன். வணக்கம்.